வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம இந்தியன் பாலிட்டியில மிக முக்கியமான ஒரு தலைப்பான PREAMBLE, அதாவது முகவுரையை பற்றி பார்க்க போகிறோம். நிறைய நண்பர்கள் கேட்டுகிட்டே இருந்தீங்க. இப்போ அந்த வீடியோவை பார்த்துடலாம், ஓகேங்களா? டீட்டெயில்டாக ப்ரியாம்பிள்னா என்ன, ஓகேங்களா? இதை சார்ந்த சட்ட திருத்தம் என்ன மேற்கொண்டாங்க, இந்த ப்ரியாம்பிளை பற்றி யார் யாரெல்லாம் என்னென்ன சொல்லியிருக்காங்க, இது சம்பந்தமான கேஸ்கள் என்னென்ன இருக்குது அப்படின்றதையும் இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்த்துடலாம், ஓகேங்களா? ஃபஸ்ட்டு PREAMBLE அப்படின்னா முகவுரை, ஓகேங்களா? சிம்பிளாக நம்ம புரிஞ்சுக்கணும்னா, ஒரு நம்ம நார்மலாக ஏதாச்சும் ஒரு புத்தகம் இருக்குன்னா, தமிழ் புத்தகமே எடுத்துப்போம் எக்ஸாம்பிளுக்கு. தமிழ் புத்தகத்தில் இண்டெக்ஸ் பேஜில் எத்தனை இயல் இருக்குது, பேஜ் நம்பர் என்ன அப்படின்னு மென்ஷன் பண்ணி வச்சுருப்பாங்களே, அந்த டேபிள் ஆஃப் கண்டென்ட்ஸ், அந்த இண்டெக்ஸ் பேஜ் தான் இந்திய அரசியலமைப்புக்கு இந்த PREAMBLE, ஓகேங்களா? இண்டெக்ஸ் பேஜ் மாதிரி நார்மல் புக்கில் இருக்கிற இண்டெக்ஸ் பேஜ் மாதிரி இந்திய அரசியலமைப்பு புத்தகம், ஓகேங்களா? இந்தியன் கான்ஸ்டியூஷன் புக்குக்கு ஒரு இண்டெக்ஸ் பேஜ் தான் இந்த PREAMBLE. இதன் மூலயமா, இந்த PREAMBLE மூலயமா இதை படித்தா இதுக்குள்ள என்னென்ன இருக்குது, இந்திய அரசியலமைப்புனா என்ன, என்ன சொல்ல வராங்கன்றத ஷார்ட் அண்ட் கிறிஸ்பாக நம்ம புரிஞ்சுக்கலாம், ஓகேங்களா? இந்த ப்ரியாம்பிளை பற்றி பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பாருங்க, இந்த PREAMBLE முகவுரை அப்படின்ற கான்செப்ட் எந்த நாட்டில இருந்து எடுத்திருக்கோன்னு பார்த்தோன்னா அமெரிக்கா, ஓகேங்களா? அமெரிக்காவில் அவங்களோட அரசியலமைப்பில் இந்த PREAMBLE முகவுரை அப்படின்றத வச்சுருந்தாங்க. நம்மளும் அதே மாதிரி இருந்தால் நல்லா இருக்குமேன்னு சொல்லிட்டு இந்திய அரசியலமைப்பிலும் PREAMBLE முகவுரை அப்படின்றத சேர்த்து வச்சிருக்கோம். ஃபர்ஸ்ட்டு PREAMBLE அப்படின்னா என்னன்னு பார்த்தோன்னா ஆங்கிலத்தில் ப்ரிஃபேஸ், இன்ட்ரோ, இண்டெக்ஸ், ஓகேங்களா? இப்படி சொல்லலாம். தமிழில் எடுத்துக்கிட்டோன்னா அரசியலமைப்போட அறிமுகம், ஓகேங்களா? அதாவது இண்டெக்ஸ், ஓகேங்களா? அடுத்ததாக முன்னுரை, அரசியலமைப்போட அறிமுகம் அல்லது முன்னுரை இப்படின்னு நம்ம குறிப்பிடலாம். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஓகேங்களா, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு PREAMBLE அப்படின்னு ஒன்றுனே எழுதி வச்சாங்களான்னு கேட்டோன்னா இல்லை, ஓகேங்களா? நமக்கு எல்லாருக்கும் தெரியும், அரசியலமைப்பு நிர்ணய சபை அப்படின்னு ஒரு சபை இருந்துச்சு இந்திய அரசியலமைப்பை உருவாக்குறதுக்காக, ஓகேங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு டிசம்பர் ஒன்பது அந்த தேதியில் ஃபர்ஸ்ட் மீட்டிங் நடந்திருக்கும். ரெண்டாவது மீட்டிங் அப்போ, ஓகேங்களா, டிசம்பர் பதிமூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு இந்த டேட்ல என்னன்னா குறிக்கோள் தீர்மானம், அதாவது அப்ஜெக்டிவ் ரெசல்யூஷன் அப்படின்னு ஒன்று ஜவஹர்லால் நேரு, ஓகேங்களா, ஜவஹர்லால் நேரு என்ன பண்ணியிருப்பாருன்னு பார்த்தோம்னா அந்த அரசியலமைப்பு நிர்ணய சபையில் அறிமுகம் பண்ணியிருப்பாரு. எந்த டேட்ல? டிசம்பர் பதிமூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல. இதுல என்ன குறிப்பிடப்பட்டு இருந்துச்சுன்னா, இந்தியா அப்படின்ற ஒரு நாடுக்குள்ள எப்படிலாம் இருக்கணும், அது சமதர்மமான நாடா இருக்க போதா, இறையாண்மையான நாடா இருக்க போதா, மக்களாட்சி கொண்ட நாடா இருக்க போதான்னு பத்தி டீட்டெயில்ஸ் அதுல இருந்துச்சு, ஓகேங்களா? அது என்னன்னு பார்த்தோம்னா குறிக்கோள் தீர்மானம். அதோட பேர் என்னன்னா அப்ஜெக்டிவ் ரெசல்யூஷன், தமிழ்ல குறிக்கோள் தீர்மானம் அப்படின்னு ஒரு தீர்மானத்தை என்ன பண்றாரு அரசியலமைப்பு நிர்ணய சபையில ஜவஹர்லால் நேரு வந்து டிசம்பர் பதிமூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல அறிமுகப்படுத்துறாரு. அதை ஓகேங்களா ஜனவரி இருபத்தி ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல அரசியலமைப்பு நிர்ணய சபை ஏற்றுக்கொள்கிறது.
ஓகேங்களா? டிசம்பர் பதிமூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல குறிக்கோள் தீர்மானத்தை ஜவஹர்லால் நேரு அறிமுகப்படுத்துறாரு. அதை அரசியலமைப்பு நிர்ணய சபை கான்ஸ்டியூஷன் அசம்பிளி என்ன பண்ணுதுன்னா ஜனவரி இருபத்தி ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல வந்து அக்செப்ட் பண்ணிக்குது, அடாப்ட் பண்ணிக்கிறாங்க. ஓகேங்களா? அடுத்ததா இந்த குறிக்கோள் தீர்மானத்தோட மினி வெர்ஷன் தான். ஓகேங்களா? மினி வெர்ஷன்ல அதே மாதிரி இருக்கிற ஒரு வெர்ஷன் தான் என்னன்னா PREAMBLE. ஓகேங்களா? இதை பேஸ் பண்ணி உருவாக்கப்பட்டது தான் இந்த முகவுரை என்கின்ற PREAMBLE. இதை எப்போ நம்ம அடாப்ட் பண்ணிக்கிறோம், அக்செப்ட் பண்ணிக்கிறோம்னு பார்த்தோம்னா நவம்பர் இருபத்தாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது. நம்ம அரசியலமைப்பை, இந்திய அரசியலமைப்பை நம்ம ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எப்போ ஏற்றுக்கொள்கிறோம், அக்செப்ட் பண்ணிக்கிறோம்னு பார்த்தோம்னா நவம்பர் இருபத்தாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது. இந்த டேட்லேயே தான் என்ன பண்ணுறோன்னா முகவுரையை நம்ம அக்செப்ட் பண்ணிக்கிறோம். அக்செப்டட் அட் நவம்பர் இருபத்தாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் குறிக்கோள் தீர்மானம்னு ஒரு தீர்மானத்தை டிசம்பர் பதிமூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு சாரி நாற்பத்தி ஆறு இதுதான் நாற்பத்தி ஏழு டிசம்பர் பதிமூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில் ஜவஹர்லால் நேரு அறிமுகம் பண்ணுறாரு. அது ஜனவரி இருபத்தி ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல அரசியலமைப்பு நிர்ணய சபை ஏற்றுக்கொள்கிறது. இதுக்கப்புறமா நமக்கு என்னன்னா ஆகஸ்ட் பதினஞ்சுல சுதந்திரம் அறிவிக்கப்பட்டிருக்கும். ஓகேங்களா? சுதந்திரம் கிடைச்சிருச்சு. இந்தியாவுக்குன்னு ஒரு அரசியலமைப்பு ஓகேங்களா உருவாக்குறதுக்காக வரைவு குழு அம்பேத்கர் தலைமையில் ஒரு குழு அமைச்சிருப்பாங்க. அந்த குழு கான்ஸ்டியூஷனை மேக் பண்ணிட்டு இருக்கோம். ஓகேங்களா? அரசியலமைப்பை மேக் பண்ணிட்டு இருக்கோம். மேக் பண்ணி நவம்பர் இருபத்தாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல அதை இந்திய அரசியல் அமைப்பு வந்து ஏற்றுக்கிட்டு இருப்போம் நம்ம. ஓகேங்களா? அந்த டேட்லேயே தான் முகவுரையும் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. ஞாபகம் வச்சுக்கோங்க, எப்போ ஏற்றுக்கொள்ளப்பட்டது? நவம்பர் இருபத்தாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது. இந்த PREAMBLE, இந்த முகவுரையில் என்ன குறிப்பிடப்பட்டிருக்குன்னா இந்த ஒரு பாக்ஸ் தான். ஓகேங்களா? ரொம்ப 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 இம்பார்ட்டண்டான ஒரு ஐந்து வார்த்தைகள். பார்க்குறதுக்கு வெறும் ஐந்து வார்த்தைகள் மாதிரி தெரியலாம், ஆனால் இதுக்குள்ள நிறைய அர்த்தங்கள் இருக்குங்களா, நிறைய மீனிங் இருக்குது. ஃபர்ஸ்ட் பாருங்க, sovereign, social, secular, democratic republic. ஓகேங்களா? தமிழில் இறையாண்மை, சமதர்மம், சமய சார்பற்ற ஜனநாயகம், குடியரசு. பார்க்குறதுக்கு ஐந்தே ஐந்து வார்த்தைகள் மாதிரி இருக்கு. இந்த ஐந்து வார்த்தைகள் தான் இந்திய அரசியலமைப்பு, இந்திய நாடு எப்படி இருக்க போகுதுன்றத டிஃபைன் பண்ணுறது எதுனா இந்த ஐந்து வார்த்தைகள் தான். ஃபர்ஸ்ட் இப்போ ஒவ்வொரு வார்த்தையாக பார்ப்போம். இறையாண்மை, ஃபர்ஸ்ட் வார்த்தை என்னன்னா இந்த சவரைன், இறையாண்மை. இறையாண்மைனா என்ன அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம ஓகேங்களா இந்திய நாடு எந்த நாட்டையும் டிபெண்ட் பண்ணி இருக்காம தன்னோட உள்நாட்டு விவகாரத்தையும் சரி வெளிநாட்டு விவகாரத்தையும் சரி தானே முடிவு செய்யறது தான் இறையாண்மை. சிம்பிளாக சொல்லணும்னா மற்ற நாட்டு நம்மளை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணக்கூடாது. ஓகேங்களா? மற்ற இன்னொரு நாடு, பக்கத்து நாடு பாகிஸ்தான் இருக்குது, சைனா இருக்குன்னா அந்த நாடு நம்ம மேலே ஆதிக்கம் செலுத்தக்கூடாது, நம்மளும் எந்த நாட்டு மேலேயும் ஆதிக்கம் செலுத்தக்கூடாது. நம்மளோட தன் முடிவுகள் எப்பவுமே தன்னிச்சையா, ஓகேங்களா, நம்ம முடிவை நம்ம தான் எடுக்கணும். அப்படி இருக்கிறது தான் என்னன்னா இறையாண்மை. ஓகேங்களா? அப்போ இந்திய நாடு எப்படி இருக்க போகுது? இறையாண்மை, இறையாண்மை மிக்க நாடாக இருக்க போகுது அப்படின்றத PREAMBLE முகவுரையில குறிப்பிட்டிருக்காங்க. அடுத்ததா சோசியல், சமதர்மம்.
அது என்ன சோசியல்? சமதர்மம் நாடு. ஓகேங்களா? சமதர்மமான நாடு. இந்த சமதர்மத்தை எடுத்தோம்னா சோசியல்னு எடுத்தோம்னா ரெண்டா பிரிக்கலாம். ஓகேங்களா? சோசியலிசமே எப்பவுமே ரெண்டா பிரிப்பாங்க. ஒன்று மார்க்சிசம், இன்னொன்று காந்திசம். ஓகேங்களா? ஒன்று மார்க்சிசம், இன்னொன்று காந்திசம். நம்மளோட பெரும்பாலான சோசியலிச கருத்துக்கள் காந்திசமை பேஸ் பண்ணி தான் இருக்கும். நம்ம எக்ஸாம்பிளுக்கு பார்த்தோன்னா நிறைய டிபிஎஸ்பி, ஓகேங்களா, அரசுக்கு நெறிமுறைப்படுத்தும் கோட்பாடுகள், இதெல்லாம் கூட பார்த்தோன்னா காந்தியன் பிரின்சிபலை மேக்சிமம் பேஸ் பண்ணி தான் இருக்கும். எக்ஸாம்பிளுக்கு இந்த வில்லேஜ் பஞ்சாயத், கோஆபரேட்டிவ் சொசைட்டி இதெல்லாம் எடுத்தோம்னா காந்தியலோ காந்தியோட பிலாசபிக்கல் ஐடியா தான் இதெல்லாம். ஓகேங்களா? மேக்சிமம் நம்மளோட சோசியலிச கருத்துக்கள் காந்திசமை பேஸ் பண்ணி தான் இருக்கும். ஓகேங்களா? அப்போது இந்திய நாடு சமதர்மமான நாடாக இருக்க போகுது அப்படின்றதையும் இந்த முகவரையிலேருந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு அடுத்ததாக செக்குலர். செக்குலர் செக்குலர்னா சமய சார்பற்ற. இந்திய நாடுன்னு எடுத்துக்கிட்டோம்னா ஒரு மதம், ஓகேங்களா, இந்த மதம் தான் இருக்கு அப்படின்னு இந்தியாவுக்குன்னு ஒரு மதம் இருக்குன்னு சொல்ல முடியாது. ஓகேங்களா? நிறைய மதங்கள் இருக்கு, எல்லா மதங்களும் அங்கீகரிக்கப்பட்ட மத மதங்கள் தான். ஓகேங்களா? அதனால இந்தியா ஒரு சமய சார்பற்ற நாடாக இருக்க போகுது. ஓகேங்களா? இப்போ நம்ம பாகிஸ்தான்லாம் எடுத்துக்கிட்டோம்னா அது முஸ்லீம்ஸ் கண்ட்ரி. ஓகேங்களா? ஆனால் இந்தியா அப்படி இல்லை, பல்வேறு தரப்பட்ட, ஓகேங்களா, சமயங்களை யார் வேணாலும் ஃபாலோ பண்ணலாம். அதுக்கு நம்ம அரசியல் அமைப்பிலே அதிகாரங்களும் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அடிப்படை உரிமைகள்ல கூட வரும் பாருங்க, சமய சார்பற்ற உரிமை. ஓகேங்களா? அது கூட டிஃபைன் பண்ணுது. அப்போ செக்குலர் என்பது எதை குறிக்கிறதுனா இந்திய நாடு சமய சார்பற்ற நாடாக இருக்க போகுது அப்படின்றத இந்த முகவுரையிலே மீன் பண்ணிட்டாங்க. அடுத்ததா டெமோக்ராட்டிக், ஜனநாயக நாடு. ஓகேங்களா? இந்தியா முழுமையான டெமோக்ராட்டிக்கா டெமோக்ராட்டிக்கான நாடு இல்லை. டெமோக்ராட்டிக்கே நம்ம ரெண்டு வகையாக பிரிக்கலாம். ஒன்று டைரக்ட் டெமோக்ரஸி, ஒன்று டைரக்ட், இன்னொன்று இன்டைரக்ட். அது என்ன டைரக்ட் இன்னொன்று இன்டைரக்ட்னு கேட்டிங்கன்னா, டைரக்ட்னா ஒன்றும் இல்லை, மொத்த முடிவுகளும். ஓகேங்களா? இப்போ ஒரு சட்டம் போட போகிறாங்க, எக்ஸாம்பிளுக்கு ஏதோ ஒரு நான் சட்டம் போட போகிறேன், அந்த சட்டத்துக்கு மக்கள் எல்லாருக்கிட்டையும் கருத்து கேட்டு இதை போடலாமா வேண்டாமா அப்படின்னு அவங்க கருத்தை சொல்லி அவங்க கருத்தை பேஸ் பண்ணி ஒரு சட்டம் நிறைவேற்றப்பட்டால் அது டைரக்ட் டெமோக்ரஸி. ஓகேங்களா? எக்ஸாம்பிளுக்கு சுவிட்சர்லாண்டில் எடுத்தோன்னா அங்கே மக்கள் தொகை கம்மியானா, ஓகேங்களா, அங்கே ஒரு சட்டம் போட போகிறாங்கன்னா என்ன பண்ணுவாங்கன்னா மக்கள் எல்லாருக்கிட்டையும், ஓகேங்களா, அவங்க எல்லாருக்கும் அது விருப்பமான்னு கேட்டு அவங்க அதுக்கு நிறைய ஓட்ஸ் வந்தால் மட்டும்தான் அதை செயல்பாட்டுக்கு கொண்டு வருவாங்க. ஆனால் நம்ம டெமோக்ரஸி பொறுத்த வரைக்கும் இன்டைரக்ட் டெமோக்ரஸி அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா நம்ம எம்எல்ஏ எம்பிஸ்னு தேர்ந்தெடுத்துறோம். ஓகேங்களா? நம்ம நம்ம கையில் இருக்கிற ஒரே பவர் என்னன்னா எம்எல்ஏ எம்பிஸ் இவங்களுக்கு ஓட்டு போட்டு யார் வரணும்னு தேர்ந்தெடுத்துட்டோம். இந்த எம்எல்ஏ எம்எல்ஏ என்ன பண்ணுவாங்கன்னா நம்ம தமிழகத்துக்கு, ஓகேங்களா, ஒவ்வொரு மாநிலத்துக்கு என்னென்ன சட்டம் கொண்டு வரலாம் அப்படின்றது அவங்க டிசைட் பண்ணி அவங்க ஓட்டு போட்டு அவங்களாலேயே அந்த சட்டம் நிறைவேற்றப்படும். ஓகேங்களா? ஆனால் சுவிட்சர்லாந்துலாம் போனோம்னா மக்கள் கையில் அந்த ரைட்ஸ் இருக்கும். ஓகேங்களா? மக்கள் ஓட்டு போட்டால் மட்டும்தான் அந்த சட்டம் நிறைவேறும். ஒவ்வொரு சட்டம் நிறைவேற்றுறதுக்கும் மக்கள் கிட்ட ஓட்டு வாங்குவாங்க. ஓகேங்களா? ஆனால் நம்ம கிட்ட அப்படி இல்லை. நம்ம எம்எல்ஏ எம்பிஸ்னு தேர்ந்தெடுத்துட்டோம். எம்பிஸ் என்ன பண்ணுவாங்கன்னா இந்தியாவிற்கு தேவையான சட்டங்களை அவங்க வகுத்துட்டு அதுக்கு ஓட் போட்டு அதில் நிறைய பெரும்பான்மை இருந்தால் அந்த சட்டம் நிறைவேற்றப்பட்டு சட்டமாக அமுல்படுத்தப்படும். ஆனால் சுவிட்சர்லாந்து போல கண்ட்ரிகளில் அங்கெல்லாம் டைரக்ட் டெமோக்ரஸி இருக்குது. அங்கெல்லாம் எப்படின்னா மக்களே ஓட்டு போட்டு மக்களே சர சட்டத்தை கொண்டு வருவாங்க. ஓகேங்களா? அது டைரக்ட் டெமோக்ரஸி. இந்தியாவில் பின்பற்றப்படுறது இன்டைரக்ட் டெமோக்ரஸி. நம்ம எம்எல்ஏ எம்பிஸ்னு தேர்ந்தெடுக்கிறோம், அவங்க தான் நமக்கான சட்டங்களை வகுக்கிறாங்க. ஓகேங்களா? அடுத்ததா ரிபப்ளிக். ரிபப்ளிக்னா குடியரசு நாடு அப்படின்னா என்னன்னு பார்த்தோன்னா ரொம்ப சிம்பிள் கான்செப்ட். இங்கிலாந்துலாம் எடுத்துக்கிட்டோன்னா மன்னர் ஆட்சி நடந்துட்டு இருக்கும். ஓகேங்களா? மொனார்கி அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்களோட தாத்தா இருப்பார், அதுக்கு அடுத்ததான் அவங்களோட பேரன் இருப்பாங்க, பையன் இருப்பாங்க, அதுக்கு அடுத்ததான் பேரன் வருவாங்க. ஆனால் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் டைரக்டாவோ இன்டைரக்டடாவோ ஓகேங்களா எலெக்ட் பண்ணி தான் நம்ம குடியரசுத் தலைவரையும் நிறைய நபர்களை தேர்ந்தெடுக்கிறோம். ஓகேங்களா? அப்போ இந்தியா என்பது குடியரசு மிக்க நாடாக இருக்க போகுது அப்படின்னும் இந்த முகவரையில சொல்லப்பட்டிருக்கு. பாருங்க, ஒரே ஒரு ஐந்து வார்த்தைகள் தான் இருக்கு. இந்த ஐந்து வார்த்தைகளுக்கு எவ்வளவு விளக்கமான அர்த்தங்கள் இருக்கு. இன்னும் டீப்பாக கூட போகலாம், பட் நமக்கு அந்த அளவுக்கு தேவையில்லை. இந்திய PREAMBLE, அதாவது முகவுரையில் என்னென்ன சொல்லப்பட்டிருக்கு? Sovereign social secular democratic republic. இந்திய நாடு இப்படி தான் இருக்க போகுது. இறையாண்மை, சமதர்மம், சமய சார்பற்ற ஜனநாயக குடியரசு மிக்க நாடாக இந்தியா இருக்க போகுது அப்படின்னு இந்திய அரசியலமைப்புல PREAMBLE முகவுரையில சொல்லியிருக்காங்க. அதுக்கு அடுத்ததா நம்ம தெரிஞ்சிக்க வேண்டிய இன்னொரு முக்கியமான விஷயம் நாற்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தம். நாற்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு எழுபத்தி ஆறு. ஓகேங்களா? இந்த PREAMBLE முகவுரையை ஒரே ஒரு முறை மட்டும்தான் திருத்தம் பண்ணியிருக்காங்க. அது எந்த வருடம்னு பார்த்தோன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறுல நாற்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தத்தில். அப்படி அந்த சட்ட திருத்தம் பண்ணி என்ன கொண்டு வந்தாங்கன்னு பார்த்தோன்னா மூன்று புதிய வார்த்தைகளை கொண்டு வந்தாங்க. சோசியலிஸ்ட், அதாவது வந்து சமதர்மம், செக்குலர் சமய சார்பின்மை, அடுத்ததா இன்டெகிரிட்டி ஒருமைப்பாடு. இதில் நம்ம இந்த ரெண்டு வார்த்தை ஓகேங்களா, இந்த ரெண்டு வார்த்தை இங்கே இருக்குங்களா, செக்குலர் சோசியலிஸ்ட் செக்குலர் ஓகேங்களா, சமதர்மம் சமய சார்பற்ற, இந்த ரெண்டு வார்த்தைகளும் இங்கே வந்துச்சு. ஓகேங்களா? அடுத்ததா இன்டெகிரிட்டி ஒருமைப்பாடு. இந்த மூன்று வார்த்தைகளை தான் நிறைய முறை எக்ஸாம்ஸ்ல கேட்டிருக்காங்க, நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நாற்பத்தி ரெண்டாவது சட்டத்திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறின் படி மூன்று வார்த்தைகள் சேர்க்கப்பட்டது. ஒன்று சோசியலிஸ்ட், இன்னொன்று செக்குலர், இன்னொன்று இன்டெகிரிட்டி. தமிழ்ல சமதர்மம் சமய சார்பற்ற ஒருமைப்பாடு. ஓகேங்களா? அதுக்கு அடுத்ததா இந்த பிரியாம்பலோட குறிக்கோள், இந்த அப்ஜெக்டிவ்ஸ் ஓகேங்களா, முகவுரையோட குறிக்கோள் என்ன, இது என்ன சொல்ல வருது அப்படின்னு பார்த்தோம்னா ஜஸ்டிஸ். ஓகேங்களா? ஜஸ்டிஸ் அப்படின்னா என்னன்னா நீதி. ஜஸ்டிஸ்னா நீதி. ஓகேங்களா? இதன் மூலியமா இந்த இந்திய அரசியலமைப்பு என்ன சொல்ல வரப்போகுதுன்னா ஜஸ்டிஸ். ஓகேங்களா? இந்தியாவுக்கு இருக்கிற இந்தியாவில் வாழ மக்கள் என்ன பண்ணணும்னா எல்லாருக்கும் சமமான நீதி கிடைக்கணும். இந்த ஜஸ்டிஸ் இதை நம்ம எப்படி பிரிக்கலாம்னா சோசியல், ஓகேங்களா, சோசியல் பொலிட்டிக்கல் எக்கனாமிக்கல். ஓகேங்களா, சோசியல் பொலிட்டிக்கல் எக்கனாமிக்கல் அப்படின்னு மூணு வகையாக இந்த ஜஸ்டிஸை பிரிக்கலாம். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு சமூக நீதி, அடுத்ததா பொருளாதார நீதி. ஓகேங்களா? சமூக நீதி, பொலிட்டிக்கல் என்ன சொல்கிறான்னா அரசியலமைப்பு சார்ந்த நீதி, ஓகேங்களா, அரசியல் நீதி. அதுக்கு அடுத்ததா பொருளாதார நீதி, ஓகேங்களா. இந்த மூணு நீதியை பற்றியும் இந்த அரசியலமைப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதாவது PREAMBLE அப்ஜெக்டிவ்ஸ் குறிக்கோளாக என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா ஜஸ்டிஸ், நீதி அப்படின்றத சொல்லியிருக்காங்க. சோசியோ பொலிட்டிக்கல் எக்கனாமிக்கல் ஜஸ்டிஸை இந்த PREAMBLE நமக்கு சொல்லுது, ஓகேங்களா. இது எங்கேருந்து எடுக்கிறாங்க? இந்த சோசியோ பொலிட்டிக்கல் எக்கனாமிக்கல் அப்படின்ற சொற்களை எங்கேருந்து எடுக்கிறாங்கன்னா ரஷ்யன் ரெவல்யூஷன், ரஷ்ய புரட்சி, ஓகேங்களா. ரஷ்யன் ரெவல்யூஷன், ரஷ்ய புரட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு இதிலிருந்து இங்கேருந்து இன்ஸ்பயர் ஆகி தான் இந்த வார்த்தையை எடுத்து வச்சிருக்காங்க. எக்ஸாமில் கேட்பாங்க, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான பாயிண்ட். இந்திய அரசியலமைப்பில் PREAMBLE முகவுரையோட அப்ஜெக்டிவ்ஸில் இருக்க ஜஸ்டிஸ், நீதி. நீதினு எடுத்துக்கிட்டோன்னா மூணாக பிரிக்கலாம். ஒன்று சோசியோ, ஒன்று சோசியல், இன்னொன்று பொலிட்டிக்கல், இன்னொன்று எக்கனாமிக்கல். சமூக பொருளாதார அரசியல் நீதி, ஓகேங்களா. கரெக்டான சொற்கள் கிடைச்சிருச்சு. சமூக பொருளாதார, ஓகேங்களா, எக்கனாமிக்ஸ்னா பொருளாதார, அடுத்ததா பொலிட்டிக்கல்னா அரசியல், ஓகேங்களா. சமூக பொருளாதார அரசியல் நீதிகள் அப்படின்ற சொற்றொடர் எங்கிருந்து எடுக்கப்படுதுன்னு பார்த்தோம்னா, சொற்கள் எங்கிருந்து எடுக்கப்படுதுன்னா ரஷ்ய புரட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழுல இருந்து எடுக்கப்பட்டது தான் இந்த ஜஸ்டிஸ், ஓகேங்களா. அதுக்கு அடுத்ததான் பாருங்க லிபர்ட்டி, ஈக்குவாலிட்டி, ஃப்ராட்டர்னிட்டி. இதுவும் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு சொல், ஓகேங்களா, சொற்கள். அடுத்ததா இந்த லிபர்ட்டி, ஈக்குவாலிட்டி, ஃப்ராட்டர்னிட்டி இது மூணுமே எங்கிருந்து எடுக்கப்படுதுன்னு பார்த்தோம்னா பிரெஞ்சு ரெவல்யூஷன், அதாவது பிரெஞ்சு புரட்சியிலிருந்து எடுக்கப்பட்ட சொற்பதங்கள் தான் இது, ஓகேங்களா. சொற்கள் இந்த வேர்ட்ஸ்ல எங்கிருந்து எடுத்திருக்காங்க? லிபர்ட்டி, ஈக்குவாலிட்டி, ஃப்ராட்டர்னிட்டி அப்படின்ற அப்ஜெக்டிவ்ஸ் எங்கிருந்து எடுத்திருக்காங்கன்னா பிரெஞ்சு புரட்சி ஆயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி ஒன்பதுல நடந்த பிரெஞ்சு பிரெஞ்சு புரட்சி மூலியமாக எடுக்கப்பட்ட சொற்கள் தான் இது, ஓகேங்களா. லிபர்ட்டி, லிபர்ட்டினா சுதந்திரம். நம்ம நிறைய சுதந்திரத்தை அனுபவிக்கிறோம், ஓகேங்களா. பேச்சுரிமையாக இருக்கட்டும், தனி மனித சுதந்திரமாகட்டும், அந்த சுதந்திரத்தெல்லாம் இந்த PREAMBLE அப்ஜெக்டிவ்ஸ்ல இருக்கிற லிபர்ட்டி மென்ஷன் பண்ணுது, ஓகேங்களா. அடுத்ததான் ஈக்குவாலிட்டி. ஈக்குவாலிட்டியை பார்த்தோம்னா நம்ம எக்ஸாம்பிளுக்கு நிறைய ஆர்டிகல்ஸ் கூட சொல்லலாம், ஓகேங்களா. ஆர்டிக்கல் என்ன சொல்லலாம்? ஆர்டிக்கல் பதினாலு, ஓகேங்களா. ஆர்டிக்கல் ஃபோர்டீன் சட்டத்தின் முன் அனைவரும் சமம். பதினைந்து கூட சொல்லலாம். ஏன்னா பதினைந்துல மொழி, இனம் இதெல்லாம் வச்சு பாகுபாடு காட்டக்கூடாது அப்படின்னு சொல்கிற ஆர்டிக்கல் இருக்குது. அடுத்ததாக பதினாறு கூட சொல்லலாம், பொது வேலைவாய்ப்புகளில் சம வாய்ப்பு. பதினேழு தீண்டாமை ஒழிப்பு, இதை கூட நம்ம என்ன சொல்லலாம்? ஈக்குவாலிட்டி, சமத்துவத்துக்கு எக்ஸாம்பிளாக சொல்லலாம். இது மட்டும் இல்லாமல் இன்னொரு இம்பார்ட்டண்டான ஒரு ஆர்டிக்கல் இருக்குது, ஆர்டிக்கல் த்ரீ டுவெண்ட்டி ஃபைவ். இந்த ஆர்டிக்கல் டைரெக்டாகவே ஈக்குவாலிட்டி அப்படின்றத டிஃபைன் பண்ணும். என்னன்னு பார்த்தோன்னா ஒன்றும் இல்லை, நான் எலெக்ஷனில் நிற்க போகிறேன், ஓகேங்களா. எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன், நான் ஒரு எலெக்ஷனில் நிற்க போகிறேன்னா என்ன, ஓகேங்களா, என்னைய என்ன பண்ணக்கூடாது, மதம் சார்ந்தோ இனம் சார்ந்தோ காஸ்ட் சார்ந்தோ என்ன நீ எலெக்ஷனில் போட்டியிடக்கூடாது அப்படின்னு சொல்லக்கூடாது, ஆர்டிகல் த்ரீ டுவெண்ட்டி ஃபைவ் படி. இதுவும் ஈக்குவாலிட்டிக்கு ஒரு எக்ஸாம்பிள் தான். ஓகேங்களா? அடுத்ததாக ஃப்ரேட்டர்னிட்டி. ஃப்ரேட்டர்னிட்டி சகோதரத்துவம் அப்படின்னா என்னன்னா இதுவும் ரொம்ப எளிமை தான். இந்திய மக்கள் எல்லாரும் சகோதரத்துவத்தோடு இருக்கணும். இதுக்கு நம்ம எதுக்கு போகலாம்னா அடிப்படை கடமைகளுக்கு போகலாம். ஓகேங்களா? அடிப்படை கடமைகள். ஓகேங்களா? அடிப்படை கடமைகள் ஃபிஃப்டி ஒன் ஏ. ஓகேங்களா? இதில் நிறைய சப்டாபிக்ஸ் இருக்கும். ஓகேங்களா? அதில் இருக்கிற ஓகேங்களா விதிகள்லாம் என்னென்னா இந்த ஃப்ராட்டர்னிட்டிக்கு நிறைய எக்ஸாம்பிள்ஸாக சொல்லலாம். ஓகேங்களா? இந்திய மக்கள் சண்டை போடாமல் இருக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு ஆர்டிக்கல் இருக்கும். அதுக்கு அடுத்ததாக வந்து பெண்களை வந்து தரக்குறைவாக நடத்தக்கூடாது, ஓகேங்களா, கண்ணியமாக நடத்தணும், அந்த மாதிரியான ஆர்டிக்கல்லாம் இருக்கும். அதெல்லாம் ஃப்ராட்டர்னிட்டியில் கவர் ஆகும். ஓகேங்களா? ஆக மொத்தத்தில் இந்திய முகவுரையில் ஓகேங்களா இந்திய அரசியலமைப்பு இந்திய நாடு எப்படி இருக்க போகுதுன்றத சிம்பிளாக டிஃபைன் பண்ண ஒரு இண்டெக்ஸ் பேஜ் தான் இந்த PREAMBLE. ஓகேங்களா? அடுத்ததாக பார்க்கலாம். அடுத்ததா இந்த PREAMBLE முகவுரையை யார் யார் என்னென்ன சொல்லியிருக்காங்க, இது அப்படியே மேட்ச் the ஃபாலோயிங்கில் நிறைய முறை TNPSC எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. Identity card of the constitution is preamble. ஓகேங்களா? சிம்பிளாக ஞாபகம் வச்சுக்கலாம். ஐடி கார்டு PREAMBLE வந்து இந்திய அரசியலமைப்பு புத்தகத்தோட ஐடி கார்டு அப்படின்னு சொன்னவர் யாருன்னா என்ஏ பல்கிவாலா. ஓகேங்களா? நீங்கள் தமிழ் அப்படியே மாற்றி எழுதிக்கோங்க, என்ஏ பல்கிவாலா. நான் எழுதும்போது இதை மட்டும் இங்கிலீஷில் எழுதிட்டோம். ஓகேங்களா? என்ஏ பல்கிவாலா அப்படின்றவர் என்னன்னா ஐடென்டி கார்டு ஆஃப் கான்ஸ்டியூஷன், இந்திய அரசியலமைப்போட ஐடென்டி கார்டு தான்ப்பா இந்த PREAMBLE முகவுரை அப்படின்னு சொன்னது யாருன்னா என்ஏ பல்கிவாலா. அடுத்ததா it expressed our dreams and thoughts. ஓகேங்களா? இந்த PREAMBLE வந்து எங்களோட கனவுகளையும் எங்களோட எண்ணங்களையும் அப்படியே வெளிப்படுத்துது அப்படின்னு சொல்றவர் யாருன்னா அல்லாடி கிருஷ்ணசாமி ஐயர். ஓகேங்களா? இவர் டிராஃப்டிங் கமிட்டி அரசியலமைப்பு வரைவு குழுவில் அரசியலமைப்பு உருவாக்குற அம்பேத்கர் தலைமையிலான வ வரைவு குழுவில் இவர் இருந்திருப்பார். ஓகேங்களா? அல்லாடி கிருஷ்ணசாமி ஐயர் அவர் தான் இது என்ன சொல்லியிருப்பாரு, it expressed our dreams and thoughts. ஓகேங்களா? இது எங்களோட கனவுகளையும் ஓகேங்களா எங்களோட எண்ணங்களையும் வெளிப்படுத்துது அப்படின்னு இந்த முகவுரை வந்து எங்களோட கனவுகளையும் எங்களோட எண்ணங்களையும் வெளிப்படுத்துது அப்படின்னு சொல்றது யாருன்னா அல்லாடி கிருஷ்ணசாமி ஐயர். அடுத்தது ஆரோஸ்கோப் ஆஃப் கான்ஸ்டியூஷன். நிறைய முறை இந்த ஆரோஸ்கோப் கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஆரோஸ்கோப் ஓகேங்களா? ஆரோஸ்கோப்னா என்னன்னா நம்ம ஜோசியம் ஜாதகம்லாம் பார்ப்போம்ல அதுதான். ஓகேங்களா? Horoscope of constitution, horoscope of constitution தான் இது PREAMBLE. ஓகேங்களா? இந்த PREAMBLE தான் ஆரோஸ்கோப் ஆஃப் கான்ஸ்டியூஷன் அப்படின்னு ஒருத்தர் சொல்றாரு. யாருன்னா கே எம் முன்ஷி. இவரும் அந்த வரைவு குழுவில் இருந்திருப்பார். ஓகேங்களா? கே எம் முன்ஷி. ஓகேங்களா? இது மறக்கவே மறக்கக்கூடாது. ஆரோஸ்கோப் ஜாதகம். ஓகேங்களா? ஆரோஸ்கோப் ஆஃப் கான்ஸ்டியூஷன். ஓகேங்களா? இந்திய அரசியலமைப்பு புத்தகத்தோட ஜாதகம் தான் எதுனா இந்த PREAMBLE அப்படின்னு சொன்னவர் யாருன்னா கே எம் முன்ஷி. அடுத்ததா பாருங்க, சோல் ஆஃப், ஓகேங்களா, so of soul of key of jewel set of constitution. Soul of ஆன்மா, அடுத்ததா கீ, ஓகேங்களா, திறவுகோல்னு சொல்லலாம் அல்லது முக்கிய குறிப்புகள் எப்படி வேணாலும் சொல்லலாம். நீங்க இந்த இதுவே இங்கிலீஷ்ல இருக்கிறதே ஞாபகம் வச்சுக்கோங்க. Soul of key of jewel set of, ஓகேங்களா, நகைகள், ஓகேங்களா, பொன் நகைகள். அந்த jewel set of constitution, soul of key of jewel set of constitution is PREAMBLE அப்படின்னு சொன்னவர் யாருன்னா பார்கவா. ஞாபகம் வச்சுக்கோங்க, soul of key of jewel set of constitution is PREAMBLE அப்படின்னு சொன்னவர் பார்கவா. எங்களோட ஆன்மா, எங்களோட முக்கிய குறிப்பு அல்லது திறவுகோல், ஓகேங்களா அப்படின்னு சொல்லலாம். அதுக்கு அடுத்ததான் நகை, ஓகேங்களா. இப்படி சொன்னவர் யாருன்னா பார்கவா, ஓகேங்களா. Soul of key of jewel set of constitution is PREAMBLE அப்படின்னு சொன்னவர் பார்கவா. அதே மாதிரி பாருங்க, கீ நோட், இங்க கீ ஆஃப், இங்க கீ நோட், ஓகேங்களா, முக்கிய குறிப்பு, ஓகேங்களா, இந்திய அரசியலமைப்போட முக்கிய குறிப்பு key note of constitution is PREAMBLE அப்படின்னு சொன்னவர் எர்னஸ்ட் பார்க்கர். இது கன்ஃபியூஷன் வரும், பார்கவா இவர், ஓகேங்களா. Soul of key of jewel set of constitution சொன்னவர் பார்கவா. அதே வெறும் key note of constitution is PREAMBLE அப்படின்னு சொன்னவர் எர்னஸ்ட் பார்க்கர், ஓகேங்களா. பார்க்கர், எர்னஸ்ட் பார்க்கர், இந்த பேரையும் சேர்த்து மனப்பாடம் பண்ணி வச்சுக்கோங்க. கீ நோட், வெறும் கீ நோட்டுன்னு கொடுத்தாங்கன்னா எர்னஸ்ட் பார்க்கர், ஓகேங்களா. அதுவே soul of key of jewel set of constitution சொன்னா பார்கவா. நிறைய முறை இந்த மொத்தத்தையும், ஓகேங்களா, மொத்தத்தையும் மேட்ச் the ஃபாலோயிங்கில் கொடுத்துட்டு நிறைய முறை டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ஸில் கேள்விகள் வந்திருக்கு. அதனால இந்த பெயர்களையும் யார் என்ன சொல்கிறாங்கன்ற விஷயத்தையும் நீங்கள் மறக்கவே கூடாது, ஓகேங்களா. ரொம்ப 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 இம்பார்ட்டண்டான ஒரு டேட்டா. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு, ஓகேங்களா. மொத்தமாக ஐந்தே ஐந்து டேட்டா தான் இருக்குது. இதை நீங்கள் எப்பவுமே மறக்கக்கூடாது. நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க, நல்லா படித்து வச்சுக்கோங்க, ஓகேங்களா. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது கேஸை பற்றி பார்க்க போகிறோம், ஓகேங்களா. முக்கியமாக இந்த முகவரை சார்ந்த கேஸ்களை பற்றி பார்க்க போகிறோம், ஓகேங்களா. மூணு கேஸ் இருக்குது. அந்த கேஸுக்குள்ளே நம்ம போக வேணாம். இந்த PREAMBLE சார்ந்த ஜட்ஜ்மெண்ட் என்ன வந்துச்சு அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் கேஸ் என்னன்னு பார்த்தோன்னா பெருபாரி வழக்கு, ஓகேங்களா. நம்ம ஆல்ரெடி பெருபாரி யூனியன் கேஸ் பார்த்தோம்ல, அதே கேஸ் தான் பெருபாரி வழக்கு, ஓகேங்களா. அடுத்ததாக எந்த வருஷம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது, ஓகேங்களா. Berubari union case nineteen sixty. ரெண்டாவதாக பார்க்க போகிறது கேசவானந்த பாரதி வழக்கு. கேசவானந்த பாரதி வழக்கு, ஓகேங்களா. இது ரொம்ப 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 இம்பார்ட்டண்டான ஒரு கேஸ், கேசவானந்த பாரதி வழக்கு. இது நம்ம தனியாக ஒரு நாள் பார்க்கலாம், ஓகேங்களா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு. மூணாவதாக பார்க்க போகிறது எல்ஐசி வழக்கு.
ஓகேங்களா? இப்போ நம்ம கேஸுக்குள்ளே போக போகிறதுல எல்ஐசி வழக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்து. ஓகேங்களா? இப்போ இந்த மூணு கேஸ்லேயும் PREAMBLE சார்ந்து முகவுரை சார்ந்து என்ன தீர்ப்பு வழங்கியிருக்காங்கன்னு பாருங்கள். இதுவும் எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? இதுவும் எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல ரொம்ப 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 இம்பார்ட்டண்டான ஒரு டேட்டாஸ். ஓகேங்களா? பெருபாரி வழக்கில் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, இந்த PREAMBLE, இந்த முகவுரை not a part of constitution, not a part of constitution, அதாவது அரசியலமைப்போட அரசியலமைப்பின் ஒரு பகுதி அல்ல, ஒரு பகுதி அல்ல. அதாவது PREAMBLE. ஓகேங்களா? நம்ம இவ்வளோ நேரம் பார்த்த PREAMBLE என்ன சொல்லிட்டு இருப்பாங்கன்னா, பெருபாரி யூனியன் வழக்கில் என்ன சொல்லிட்டு இருப்பாங்கன்னா ஜட்மெண்ட்ல அரசியலமைப்பில் ஒரு பகுதி இல்லைப்பா இந்த PREAMBLE. ஓகேங்களா? இந்த it is not a part of constitution, இது அரசியலமைப்பில் ஒரு பகுதியெலாம் இல்லை அப்படின்னு ஜட்மெண்ட் எதுக்கு வந்திருக்கோம்? பெருபாரி யூனியன் வழக்கு. அதுக்கு அடுத்ததா ஒரு பதிமூணு வருஷம் கழிச்சு கேசவானந்த பாரதி வழக்கு வந்திருக்கும். இந்த கேஸ்ல என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, இந்த PREAMBLE, இந்த முகவுரை என்பது அரசியலமைப்போட ஒரு பகுதி தான், அரசியலமைப்போட ஒரு பகுதி தான் இந்த PREAMBLE, அரசியலமைப்புல இருக்கிற ஒரு பகுதி தான் இந்த PREAMBLE அப்படின்னு ஜட்மெண்ட் வந்த வழக்கு கேசவானந்த பாரதி வழக்கு. It is a part of constitution, part of constitution அப்படின்னு ஜட்மெண்ட் வந்த வழக்கு இந்த கேசவானந்த பாரதி வழக்கு. அதுக்கு அடுத்ததா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்துல எல்ஐசி கேஸில் என்ன நடந்திருக்குன்னு பார்த்தோன்னா, இது இன்டெக்ரல் பார்ட் ஆஃப் கான்ஸ்டியூஷன். ஓகேங்களா? இது இன்டெக்ரல் பார்ட் ஆஃப் கான்ஸ்டியூஷன். இது பார்ட்டு இருக்குன்னு சொல்ல முடியாது, இல்லைன்னு சொல்ல முடியாது, இது ஒரு இன்டெக்ரல் பார்ட் ஆஃப் கான்ஸ்டியூஷன் அப்படின்னு ஜட்மெண்ட் வந்த வழக்கு எதுனா எல்ஐசி வழக்கு. இந்த மூணு வழக்கையும் நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. பெருபாதி வழக்கில் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, அரசியலமைப்போட ஒரு பகுதி இல்லை இந்த PREAMBLE, இந்த முகவுரை என்பது அரசியலமைப்பின் ஒரு பகுதி அல்ல அப்படின்னு சொன்னது பெருபாதி வழக்கு. அதுவே கேசவானந்த பாரதி வழக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுல என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, அரசியலமைப்போட ஒரு பகுதி தான் இந்த முகவுரை, இந்த PREAMBLE அப்படின்னு சொன்ன வழக்கு கேசவானந்த பாரதி வழக்கு. எல்ஐசி வழக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சுல என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, இது பகுதி இருக்குன்னு சொல்ல முடியல, இல்லைன்னு சொல்ல முடியல, இது ஒரு integral part of the constitution அப்படின்னு சொன்ன வழக்கு இந்த எல்ஐசி வழக்கு. இதை மூணு சார்ந்த நிறைய முறை கேள்விகள் வந்திருக்கு. ரொம்ப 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 இம்பார்ட்டண்டான மூணு கேஸ், அதோட ஜட்ஜ்மெண்ட்ஸ் PREAMBLE சார்ந்து. ஓகேங்களா? நம்ம டைம் கிடைச்சா அந்த கேசவானந்த பாரதி வழக்கை டீட்டெயில்டாக பார்ப்போம். ஓகேங்களா? இதுவும் இம்பார்ட்டண்டான வழக்கு தான். முக்கியமான வழக்குகளையும் முடிஞ்சால் ஒரு வீடியோவை போட ட்ரை பண்ணுறோம். ஓகேங்களா? அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். PREAMBLE சார்ந்த புத்தகத்தில் பார்த்தோன்னா ஒரு சின்ன பேராகிராஃப் கொடுத்துருப்பாங்க. பட் நான் எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் பார்த்தோன்னா நிறைய டேட்டாஸ் இருக்குது. அது எல்லாத்தையும் நம்ம டீட்டெயில்டாகவும் ஷார்ட் அண்ட் கிறிஸ்பாகவும் பார்த்துட்டோம். ஓகேங்களா? என்ன டீட்டெயில்டுன்றீங்க, ஷார்ட் அண்ட் கிறிஸ்புன்றீங்கன்னு கேட்குறீங்களா? ஒன்றும் இல்லை, நமக்கு தேவையான எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் டீட்டெயில்டாக பார்த்துட்டோம். ஓகேங்களா? இது நம்ம லக்ஷ்மிகாந்த். ஓகேங்களா? லக்ஷ்மிகாந்த் புத்தகத்தில் ஷார்ட்டான நோட்ஸ் தான் நான் எழுதி போட்டது. இன்னும் சொல்லணும்னா நிறைய கருத்துக்கள் சொல்லலாம், ஆனால் நமக்கு அந்த அளவுக்கு தேவையில்லை. ஓகேங்களா? நமக்கு இவ்வளோ நேரம் பார்த்ததே ரொம்ப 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 போதுமானதாக இருக்கும்.
கண்டிப்பாக உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த டேட்டா வச்சு நீங்கள் எந்த எக்ஸாமுக்கு வேணாலும் எழுதலாம். ஓகேங்களா? குரூப் ஃபோர்னு இல்லை, குரூப் டூ, குரூப் ஒன் எல்லாத்துக்குமே இந்த நோட்ஸ் இப்போ நடத்தின கிளாஸ் வந்து எல்லாத்துக்குமே யூஸ் ஆகும். அதனால் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ சார்ந்த கருத்துக்கள் ஏதாவது இருந்தால் கீழே கமெண்ட்டில் மறக்காமல் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.